சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கடந்த ஆடி மாதத்தில் எல்லா விதமான அம்மன் வழிபாடுகளையும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்த அம்பிகைக்கு கோடான கோடி நன்றிகள் பல. ஆடி முதல் நாள் பூஜையிலிருந்து ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, வரலட்சுமி நோன்பு, விளக்கு பூஜை, மகா சங்கடகர சதுர்த்தி, ஆடி கிருத்திகை, KrishnaJayanthi, நாக chaturthi, கருட பஞ்சமி, ஆடி பூரம், ஆடி தபசு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதம் முழுவதுமே வந்துட்டு நம்மளுக்கு விசேஷங்கள் தான் இருந்தது. 2025 ஆடி மாதத்தில் நம்ம வீட்டில் என்னென்ன பூஜைகள் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாமா? ஆடி முதல் நாள் நிறைஞ்ச பானையில் தண்ணியை நிரப்பி மங்கள பொருட்கள் போட்டு வேப்பிலை வச்சு மலர்களால் அலங்கரித்து அம்பிகையை வீட்டுக்கு அழைச்சது. ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு முப்பெரும் தேவிகளோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும் விளக்கு பூஜை. ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி தேவியோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுறதுக்காக காவிரி தேவிக்காக செய்யப்பட்ட ஆடி பெருக்கு பூஜை. ஆடி இரண்டாம் வெள்ளி அன்னைக்கு செய்த லக்ஷ்மி குபேர பூஜை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த வருஷம் ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை 2 வந்தது. 2 ஆடி கிருத்திகையுமே சிறப்பாக வழிபட்டாச்சு முருகப்பெருமானோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும். ஆடி மூன்றாம் வெள்ளி துளசி அம்மன் பூஜையும் முடிச்சாச்சு மன திருப்தியாக. ஆடி நான்காம் வெள்ளி வரலட்சுமி நோம்பும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடியாச்சு. இந்த வருஷம் ஆடி மாதம் 5 வெள்ளிக்கிழமை வந்தது. 5வது வெள்ளி, அதாவது கடை வெள்ளி அன்னைக்கு வந்து இத்தனை நாள் நம்ம எது எது செய்ய எந்தெந்த பூஜைகள் செய்யாமல் நம்ம தவற விட்டோமோ அந்த பூஜைகள் எல்லாத்தையுமே நான் அன்னைக்கு பண்ணியிருந்தேன். அன்னலக்ஷ்மி பூஜை வந்து நான் பண்ணலை. அப்புறம் வந்து குபேரருக்கு வந்து பூஜை பண்ணாமல் வச்சுருந்தேன். அப்போ வந்து நம்ம ஆடி கடைசி வெள்ளியில் வந்து ரெண்டையும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி கடைசி வெள்ளி, ஆடி கடை வெள்ளி அன்னைக்கு வந்து குபேரருக்கும் அன்னலக்ஷ்மி தாயாருக்கும் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஆடி இரண்டாவது வெள்ளி வந்து பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் பூஜை பண்ணேன். நான் வந்து குபேர பூஜை பண்ணலை. ஸோ அதனால் வந்து ஆடி கடைசி வெள்ளியில் அன்னலக்ஷ்மி தாயாருக்கும் லக்ஷ்மி குபேர பூஜையும் வந்து நம்ம சின்னதாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். குபேரரோட படமோ இல்லை விக்கிரகமோ என்கிட்ட செப்ரேட்டாக இல்லை. லக்ஷ்மி தாயாரோட சேர்ந்து குபேரர் அவரோட மனைவியை சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் விக்கிரகம் இருந்தது. அதை எடுத்து வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, உப்பு, பருப்பு, அப்புறம் நாட்டு சக்கரை, மங்கள பொருட்கள், சில மங்கள பொருட்களும் வச்சுருந்தேன் நான். அவங்களையும் எடுத்து வச்சு அழகாக மன திருப்தியாக பூஜையை முடிச்சிட்டேன். லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து சின்னதாக தான் பண்ணியிருந்தேன், முடிச்சிட்டேன். அப்புறம் அன்னலக்ஷ்மி தாயாருக்கு வந்து அந்த உப்பு தீபம் ஏற்றி வைப்போம் இல்லைங்களா அன்னலக்ஷ்மி தாயார் முன்னாடி, அதையும் மாற்றிட்டு அன்னலட்சுமி தாயாரை வந்து நல்லா அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு வந்து வஸ்திரம் மாற்றிட்டு அவங்களுக்கும் வந்து நான் மன திருப்தியாக வந்துட்டு பூஜையை முடிச்சிட்டேன். இந்த ஆடி மாதம் எல்லா விதமான பூஜைகளையும் ஆல்மோஸ்ட் எல்லா விதமான பூஜைகளையும் வந்துட்டு மன திருப்தியாக முடிஞ்சது.
அப்புறம் ஆடி கடைசி நாள் ஆடி 31ஆம் தேதி அன்னைக்கு வந்த கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தியும் ஆடி கிருத்திகையும் ஒன்றா வந்திருந்தது. ஆடி கிருத்திகை 2 ஆடி கிருத்திகை வந்தது இல்லைங்களா? முதல்ல ஒன்று வந்திருந்தது 20ஆம் தேதி இந்த பக்கத்தில் ஒன்று வந்திருந்தது. அப்புறம் வந்து கிருஷ்ண ஜெயந்தியோடு வந்து ஆடி கிருத்திகையும் சேர்ந்து வந்தது. ஸோ ரெண்டு வழிபாடுமே அன்றைக்கி நான் பண்ணிட்டேன். முருகப்பெருமானுக்கு காலையிலே வந்துட்டு விளக்கேற்றி வச்சு வெற்றிலை தீபம் போட்டு முருகப்பெருமானை காலையிலே வழிபட்டாச்சு. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து 6 மணிக்கு மேலே தான் வந்து வழிபடுவாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து நைட்டு தானே பிறந்தார், நள்ளிரவில் பிறந்தார். ஸோ அதனால் 6 மணிக்கு மேலே அந்த ராத்திரி நேரத்தில் தான் வந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணுவாங்க. அதனால் வந்து ஒரு 6 o'clock மேலே வந்து கிருஷ்ணருக்கு வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பித்தேன். நெய்வேத்தியம் என்ன வச்சேன் அப்படின்னா, பால் பொருட்கள் வந்து கிருஷ்ணர் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். பால், தயிர், வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாயாசமும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து பாதம் வாசல்லிருந்து வந்து ஒரு 5 பாதம் வர்ற மாதிரி வந்து அரிசி மாவால் வந்து பாதம் பண்ணியிருந்தேன். இப்போ அரிசி மாவு மட்டும் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைல்ஸில் தெரியவே தெரியாது. அதனால் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச அளவு குட்டியூண்டாக வந்து பாதம் போட்டு அது அவங்களுக்கும் பூ வச்சாச்சு. அப்புறம் பாப்பா தான் வந்து இந்த வாட்டி ஃபுல்லுமே வந்து பாப்பா தான் வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி பூஜையே பண்ணா. நான் வந்துட்டு கிருஷ்ணர் ரெடி பண்ணி நெய்வேத்தியம்லாம் ரெடி பண்ணி மட்டும் கொடுத்தேன். அழகாக பாப்பா உட்காந்து போற்றி 108 போற்றி பாடி யூடியூப்பில் வந்து போற்றி இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு விட்டுட்டே வந்துட்டு அழகாக அதை கேட்டுக்கிட்டே 108 வாட்டி போற்றி சொல்லி, அப்புறம் லாஸ்ட்டில் கையில் ஒரு பூவை வச்சு, அப்புறம் வந்து இந்த அர்ச்சதையும் கையில் எடுத்து வச்சு அவளோட வேண்டுதலை சொல்லி கிருஷ்ணரோட பாதத்தில் அந்த மலரையும் அந்த அர்ச்சதையும் வந்து சமர்ப்பணம் பண்ணான். அப்புறம் தூபம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு தீபம் மங்களாரத்தி தீபம் காமிச்சு இந்த வாட்டி நிறைவாக வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடும் முடிஞ்சிச்சு. இந்த ஆடி மாதம் எல்லா விதமான பூஜைகளையும் மன திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும், ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் வழிபாடு தான். அந்த அம்பிகைக்கும் கோடான கோடி நன்றிகள் பல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் ஹைப் அப்படின்ற ஒரு பட்டன் வரும். அந்த பட்டனையும் கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.